இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ருத்ராட்சம் இருக்குது. இந்த மூணு ருத்ராட்சத்துலேயும் எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்டுன்னு எனக்கு இப்போ தெரியல. ஆனால் இப்போ ஏதோ ஒன்று டூப்ளிகேட்டாக இருக்குமோன்னு எனக்கு தோணுது. இது எப்படி எனக்கு டூப்ளிகேட்டாக இருக்கும்னு தோணுது, இது ஒரிஜினலாக இருக்கும்னு தோணுது. இந்த மூணு ருத்ராட்சத்தையும் நான் அறுத்து இதில் எது ஒரிஜினலு எது டூப்ளிகேட்டுன்னு பார்க்க போகிறேன். இந்த ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா நான் ஐம்பத்தி ஒரு ரூபா காசு கொடுத்து கடையில் வாங்கினது. இந்த ரெண்டும் எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அதனால் எனக்கு இது ரெண்டும் ஒரிஜினலாக இருக்குமோன்னு தோணுது, இது டூப்ளிகேட்டாக இருக்குமோன்னு தோணுது. ஏன்னா இதை பார்த்தீங்கனாலே தெரியும், ஏதோ ஒரு அது மேலே ஏதோ பூசி வச்சுருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், எனக்கு இப்போ இதை பார்க்கும்போதே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. மொத்தம் இந்த மூணு ருத்ராட்சத்தில் ரெண்டு ருத்ராட்சத்தை கட் பண்ணி பார்க்க போகிறோம். கட் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக நாங்கள் வீடியோவில் பதிவு பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோவில் கட் பண்ணி பார்க்குறது என்னால் போட முடியல, ஏன்னா என்கிட்ட அந்த ஆஸ்ட்ரோ பிளேடு எதுவுமே இல்லை. அதனால் அடுத்த வீடியோவில் கட் பண்ணி கண்டிப்பாக இதில் எது ஒரிஜினலு எது டூப்ளிகேட்டுன்னு கண்டுபிடிச்சி நாங்கள் வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வரும், வெயிட் பண்ணி பாருங்கள். வீடியோ போட்டதுக்கப்புறம் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.